வணக்கம்ப்பா. தாய்ப்பால் சுரக்கணும், தாய்ப்பால் பத்தலை அப்படிங்கிறவங்க வந்து தினமும் கூட நான் சொல்கிற கஞ்சியை குடிக்கலாம்ப்பா. ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசினா சாப்பாட்டு பச்சரிசி வேணால் மாவு பச்சரிசியை வாங்கிக்கோங்க. மாவு பச்சரிசின்னு கேட்டால் கடையில் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி அடுப்பில் போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்கும்போது அதில் வந்து அரை ஸ்பூன் சோம்பு போடணும். சோம்பு போட்டுடுறோமா, ஒரு நாலு இல்லாட்டி அஞ்சு பல் பூண்டை லேசாக தட்டி, நல்லா கூட தட்டலாம், தட்டி அந்த கஞ்சிக்குள்ளே போட்டுறணும். அது பாட்டில் வேகட்டும். வேகவும் வெந்து முடித்த பிறகு நல்லா கஞ்சி, கஞ்சின்னா உங்களுக்கு தெரியுமில்ல, பறக்க பறக்கையாக இல்லாமல் கஞ்சி ஆகணும். அந்த மாதிரி ஆன பிறகு நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். உங்களுக்கு உப்பு இல்லாமல் கஞ்சி குடிக்க முடியாது. அதனால் உப்பும் போட்டுக்கிட்டு அதில் இறக்கி வச்சுட்டு, கஞ்சி இறக்கி வச்சிடணும். அடுப்பை விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு சுக்கு தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு நல்லா தேங்காய் இவ்வளோ இவ்வளோ தேங்காய் எடுத்து நல்லா பொடிசாக நறுக்கி மிக்சியில் போட்டு வலு வலு வலுன்னு அரைச்சி அந்த தேங்காய் பாலாக ஊற்றினாலும் சரி, இல்லை அப்படியே ஊற்றினா கூட உங்களுக்கு அதில் நார்ச்சத்து கிடைக்கும். வலு வலு வலுன்னு அரைச்சி இறக்கி வச்ச பிறகு குடிக்கிற தண்ணியில் போட்டு அரைங்க. நீங்கள் மற்றபடி யூஸ் பண்ணுற தண்ணியில் அரைக்காதீங்க. குடிக்கிற தண்ணியில் போட்டு அந்த தேங்காயை வலு வலு வலுன்னு அரைச்சி அந்த கஞ்சியில் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்து இருக்கும், பாலும் நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் கஞ்சி தினமும் குடிச்சு வாங்க. உங்கள் பசங்களுக்கு நல்லா பால் இருக்கும். ரெண்டாவது நீங்கள் தண்ணி தண்ணி ஆகாரங்கள், பழ ஜூஸு, இப்படி மோர் பால் இப்படி நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். இந்த நேரத்தில் மோர், பகலில் மோர் சாப்பிட்லாம், நைட்லேயும் காலையில் எழுந்திரிச்சோடனேயும் கூட நீங்கள் பால் குடிக்கலாம்.